ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கரம்பை என்ற இடம் நல்ல மணிமுத்தாறு கால்வாய் பாருங்கள் எந்த அழகா போகிறது நல்ல மணிமுத்தாறு கால்வாய் இந்த யூகாலிப்டஸுக்கு பின்னால் தான் இருக்குது இது ஒரு பாலம் இன்னும் ஒரு பாலம் கூட இருக்குது அதை நான் உங்களுக்கு காணிக்கிறேன் காரு எல்லாம் போடிய பாலம் தான் இது இடம் பார்த்தீங்கன்னா அங்கே நேராக தெரியுது பாருங்கள் பேக்கில் இதுதான் கம்ப்ளீட் தேக்கு இந்த இந்த இடத்துலேருந்தே தொடங்கும் தொடங்கி இந்த ஈகாலிட்டிஸுக்கு பின்னால் அப்படியே வருது பாருங்கள் கம்ப்ளீட்டாக தேக்கு இது ஈக்காலூட்டிஸுக்கு வலதுபுறமாக உள்ள தேக்கு இதனுடைய கண்ட்ரி தான் நான் இப்போ ஃபஸ்ட்டு காணிச்சது இப்போது அடுத்த பாலத்தை நோக்கி நம்ம வந்துட்டுருக்கோம் வந்து இது மிகப்பெரிய பாலம் தண்ணி போயிட்டு இருக்குது பெரிய பாலம் ரெண்டு வண்டி போயிட்டு வரலாம் அதில் ஒரு வண்டி தான் போக முடியும் இடம் பார்த்தீங்கன்னா வந்து நெல்லை பாவநாசம் மாநில நெடுஞ்சாலையில் கரம்பை அப்படிங்கிற இடத்துல இருந்து நாலாவது கிலோமீட்டரில் அந்த இடம் இருக்குது பாதம் ரொம்ப கிளியராக இருக்கும் வண்டலோடை நீர்த்தேக்கம் டேம்னு சொல்லுவாங்க அந்த இடம் தான் இது மொத்தம் இரநூறு ஏக்கர் இதுதான் டேம் டேமோட ரைட் சைடில் தான் நமக்கு வந்து இடம் மொத்தம் இரநூறு ஏக்கர் தேக்கு எஸ்டேட் ஒரு ஏக்கர் ஐந்து லட்ச ரூபா ஒரு சென்று ஐயாயிரம் ரூபா பாருங்கள் என்னை பார்க்கக்கூடிய தேக்கு தான் நம்முடைய இது இந்த இடத்துல மட்டும் அந்த பைக் இன்றைக்கி பாருங்கள் அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க வண்டிகள் வந்து நின்று போதுக்கு பில்டிங்குகள் ஏதாவது போடலாம் இருந்தாலும் போடலாம் இந்த வீடியோ பல முறை உங்களுக்கு வந்திருந்தாலும் இந்த வீடியோவில் இந்த தேக்கோட சைஸ் எப்படி இருக்குதுங்கிறத நாங்கள் கிளியராக உள்ளுக்கு போய் நாங்கள் எடுத்துருக்குறோம் பாருங்கள் பெரிய தேக்காலாக இருக்காது மண் நல்ல செம்மண் பார்த்துடுங்க ஆனால் இந்த தேக்கு வந்து சின்ன தேக்கு காரணம் என்னென்னா இது கம்பெனி ப்ராப்பர்ட்டி ஆகும் அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா மேனேஜர் லெவலில் தான் இதனுடைய பார்வை இருக்குது அவங்க ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்து இருக்கா இவங்க இதை கட் பண்ணி எடுத்துருவாங்க ஃபாரஸ்ட்டு பெர்மிஷன் வாங்கி இப்போ நம்ம பிரைவேட்னா பரவாயில்ல பாருங்கள் நேர் அந்த ஒரு லை பார்த்திங்களோ அந்த பாதை போல இருக்குல்லாம் அது நம்முடைய லேண்டோட இடது சைடு பாதை ஆக்சுவலி அது வந்து வேலி போட்டிருக்காங்க ரைட் சைடில் இருக்கிற நான் பார்க்கக்கூடிய தேக்கு கம்ப்ளீட்டாக நம்முடைய இதற்கு உட்பட்ட இரநூறு ஏக்கருக்கு உள்பட்ட இடம் இரநூறு ஏக்கரும் மொத்தம் தேக்கு தான் நிற்கிது இது அணையோட நேர் பேக் சைடு உள் உள்பக்கம் போகிறோம் பாருங்கள் கம்ப்ளீட் தேக்குகளை உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்துருக்குறோம் இதோ சைஸ் தேக்குன்னு ஒன்று மிகப்பெரிய தேக்குன்னு நினைக்கின்றான் ஆனால் தேக்குக்கு அவங்க வெளியே கேட்கல வரும் ஐய பாருங்க பாரஸ்டோட இது அந்த உள்பகுதியில் ஓடக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஓடை இந்த மலையிலிருந்து இறங்கக்கூடிய மலை நேரங்கள் இறங்கக்கூடிய தண்ணி இந்த ஒரு கால்வாய் போல் அப்படி போட்டிருக்காங்க மலைக்கு மேலே கிடையாதுங்க மலைக்கு தான் மலையோட மேல் பகுதியில் இல்லை நிரப்பாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம் கண்டிப்பாக மலை அடியவாரன்னு சொல்லும்போது கொஞ்சம் பள்ளம் மேடு இருக்க தான் செய்யும் ஆனால் மண் நல்ல மண் நல்ல செம்மண் ரெண்டே ரெண்டு கையெழுத்து ஒரு நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஏக்கரும் ஒரு நாற்பத்தி ஐந்து ஏக்கருமாக ரெண்டு கையெழுத்தில் இது இருக்குங்க இதில் நாற்பத்தி அஞ்சு ஏக்கர் உங்களுக்கு தனியாக வேணாலும் வாங்கிடலாம் இல்லைன்னா நீங்கள் இரநூறுவா ஏக்கர்லாம் எடுக்கணும் பாருங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட கெண்டைக்கல்னு சொல்லுவாங்க கவர்மெண்ட் கல் அதை உங்களுக்கு நான் காணிக்கிறேன் அதுதான் நம்மளுடைய எல்க கடைசி எல்க இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட கல் சுமாராக ஒரு ஐநூறு மீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து அந்த பாட்ரு அவங்க போட்டிருப்பாங்க பாருங்கள் தேக்கோட சைஸ் இதுதான் பெரிய தடி தேக்குன்னுங்க வந்து எதிர்பார்க்கா இதுதான் தான் தேக்குன்னு எந்த ஒரு வீடியோலையுமே இது வரைக்கும் நாங்கள் தேக்க உள் பக்கம் போய் எடுக்கலை இதுதான் கல் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட கல்லை தெளிவாக பாருங்கள் இதுதான் கவர்மெண்ட் போட்டிருக்க கல் இதுக்கு வலது பக்கம் ஃபாரஸ்ட் இடது பக்கம் கவர்மெண்ட் இடம் வலது பக்கம் இருக்குது பட்டா இடம் நிறைய பேர் கேட்பாங்க வந்து இது கவர்மெண்ட் இடம் இல்லை இது பட்டா எடுக்குமா அப்படின்னு கேட்பாங்க இல்லை கவர்மெண்ட் இடம் என்ன பாருங்கள் கல் போட்டிருக்காங்க இதுதான் கவர்மெண்ட் இடம் ஐநூறு மீட்டருக்கு ஒருக்காக ஒரு கல் வந்துகிட்டே இருக்கும் கவர்மெண்ட் எப்போவுமே கவர்மெண்ட் இடத்த நம்ம எடுக்க முடியாது ஆக்கிரமிக்க முடியாது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஏரியா இது பட்டா அந்த இடம்ங்க நான் பார்க்கக்கூடிய சிவப்பு மண் இது நம்முடைய இடம் அதுக்கு வலது பக்கம் இருக்கிறது கம்ப்ளீட்டாக நம்முடைய இடம்தான் வலது பக்கம் அந்த சிவப்பு மண்ணுக்கு வலது பக்கமாக இருக்கக்கூடிய இடம் அப்படியே ரைட்டில் ஏறி உங்களுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்டில் யூகாலிப்டேஷன் நிற்க பாருங்க இது இது நமக்கு ஒரு பாட்ரு இந்த யூகாலிபேஷனுடைய பேக் சைடில் தான் நமக்கு வந்து அந்த தேக்கோட கண்டினியூ அப்படியே பின்பகுதியிலேயே போய் போகுங்க ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அடி போகும் அளவு இரநூறு ஏக்கர்லாம் நல்ல ஒரு அதாவது நம்ம தண்ணி ஊற்றி வளர்க்கணும் அப்படினா இதை வந்து நீங்கள் வேறு ஏதாவது வந்து இது உபயோகத்துக்கு இப்போ மகாக்கனி சந்தனம் ஈட்டி வேறு என்ன நம்ம மற்ற விலக்கூடிய மரங்கள் எதுனாலும் நீங்கள் நம்ம இந்த ரீப்ளாண்ட் பண்ணி செய்யலாம் இது ஒரு பாதை இருந்து சார் மெயின் மெயின் ரோட்லேருந்து இருந்து நாலாவது கிலோமீட்டரில் போய் சேர்ந்துடலாம் ரெண்டு பாதை இருக்குங்க ரெண்டு பாதை இருக்குது ஏதாவது ஒரு எந்த வழியிலேயும் போகலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ